உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்னாள் அமைச்சர் திரு உதயகுமார் அவர்கள் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு ப்ரெஸ் மீட்டில். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கருவாடு மீன் ஆகாது, கறந்த பால் மடி புகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்புல. இது யாரை பார்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சசிகலா அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சசிகலா அவர்களை பற்றி நீங்கள் தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் வைக்கிறதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வந்து ஒரு சமுதாயத்தோட பிரதிநிதி, அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் முப்பத்தி மூணு வருஷங்கள் இருக்கும்போது இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை நீங்கள் வச்சுருக்கிறீங்க. அதனால தான் இந்த காணொலியில் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அதாவது முப்பத்தி மூணு வருஷம் அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தபோது அவர்கள் சார்ந்த சமூகத்துக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்விகளை வந்து நீங்கள் எழுப்புறீங்க. அது சரியானது தான். அப்போது அவங்க முப்பத்தி மூணு ஆண்டுகள் அந்த அதிகாரத்தில் இருக்கும்போது தான் அதிமுகவும் ஜெயலலிதா அவர்களும் இந்த thevar சமுதாயத்துக்கு பல விஷயங்களை பண்ணதான் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் அதிமுகவோ இல்லை ஜெயலலிதா அவர்களோ இந்த சமுதாயத்துக்கு ஏதோ பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? ஏன்னா சசிகலா அவர்கள் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும்போது எதுவுமே பண்ணலை அப்படின்னா ஜெயலலிதா அவர்களும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் பண்ணியிருக்க முடியாது, அதிமுகவும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் பண்ணியிருக்க முடியாது. அதுதானே உண்மை. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் தானே இருந்தீங்க. அதாவது கடைசியாக ஒரு பத்து வருஷம், இப்போ தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது, இதுக்கு முன்னாடி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பத்து வருஷமும் நீங்கள் தான் அமைச்சராக இருந்தீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணீங்க? ஏன்னா அவங்க குறித்து நீங்கள் கேள்வி கேட்குற திரு rb உதயகுமார் அவர்கள், நீங்களும் வந்து சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும்ல. அவங்க ஒன்றுமே செய்யலை அப்படின்னா அவங்கள எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா? நான் ஏம்மா எங்கள் சமுதாயத்துக்கு ஒன்றும் பண்ணல, நம்ம சமுதாயம் இவ்வளோ பின்தங்கி இருக்குது கல்வியிலையும் பொருளாதாரத்துலேயும், அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம சமுதாயத்துக்கான ஒதுக்கீடுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருக்கணும். இல்லை முன்னாள் முதலமைச்சர் மு ஜெயலலிதா அவர்கள்ட்ட சொல்லியிருக்கணும். இல்லை உங்கள் கட்சி நிர்வாகிகள்கிட்ட ஒன்று கூடி பேசி இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குற மாதிரி அன்னைக்கு அதிமுகவோ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற சசிகலா அவர்களோ எங்களுக்கு எதுவும் பண்ணலை அப்படின்னு அவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது அந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதே உதயகுமார் அவர்கள் தான் ஜெயலலிதா இறப்பிற்கு பிறகு சசிகலா அவர்கள் தான் வந்து அந்த பொறுப்புக்கு வரணும், அதிமுகவோட பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்களில் பேசினதை நம்ம எத்தனையோ முறை பார்த்துருப்போம். அது வந்து மக்களே தெரிஞ்சுக்கிடுவாங்க, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சுன்னு பேசக்கூடியவங்க இந்த மாதிரியான அமைச்சர்கள். இப்போ இந்த நேரத்தில் இந்த பேச்சு ஏன் பேசணும் அப்படின்னு பார்த்தா, உதயகுமார் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நெருக்கடி ஒன்று உருவாகியிருக்கும். எதனால அப்படின்னா, நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் தேனி மாவட்டத்துக்கும் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டது திரு rb உதயகுமார் அவர்களை தான் அதிமுக சார்பாக. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதிமுக பெரும் தோல்வியை அடைஞ்சிருக்கு. இது குறித்து இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து அனைத்து மாவட்ட மண்டல நிர்வாகிகள்கிட்ட கருத்து கேட்பு நடந்துகிட்டு இருக்கு, இந்த தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கிற முறையில். அப்போ ஆர்பி உதயகுமாருக்கு தானாகவே ஒரு நெருக்கடி உருவாகியிருக்கும். ராமநாதபுரத்துலேயும் தேனிலையும் நம்ம வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் வந்து அது இதுன்னு சொல்லி தப்பிக்க முடியாது. நம்ம சமுதாய ஒட்டுமொத்தமாக thevar சமுதாயத்தோட வாக்குகள் வந்து பிரிஞ்சிருச்சு, bjp க்கு போயிருச்சு, இல்லை ops க்கு போயிருக்கு, ttv dhinakaran உக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை edappadi ஏற்றுக்கிட மாட்டேக்காரு. நீங்களும் வந்து அந்த சமுதாயத்தோட பிரதிநிதி தானே, அதுக்கு தானே உங்களுக்கு வந்து எதிர்கட்சி துணைத் தலைவராக பதவி கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்பார். அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த நேரத்தில் இந்த கருத்தை சொல்கிறாரு. இன்னொன்று, இது வந்து edappadi palanisamy அவர்கள் எழுதி கொடுத்ததை இவர் பேசுகிற மாதிரியே இருக்குது. எப்போதுமே edappadi palanisamy அவர்கள் வந்து ரொம்ப ராஜதந்திரமாக காய்களை நகர்த்தக்கூடியவர். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் கொங்கு மண்டலத்தில் நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் அவர் அங்கே உள்ள அமைச்சர்களை வச்சு பதிலடி கொடுப்பார். இப்போ வந்து இது சசிகலா சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால வந்து பொதுவாகவே எதுக்கு எடுத்தாலும் முந்திக்கிட்டு முந்திரி கொட்டை மாதிரி பேட்டி கொடுக்குற அமைச்சர் jeyakumar ஓ இல்லை மற்ற அமைச்சர்களோ பேசாமல் உதயகுமாரை வச்சு பேச வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இது வந்து சொந்த சமுதாய எதிர்ப்பை வந்து ஒரே நேரத்தில் ஒரே சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் முட்டை விட்டு வேடிக்கை பார்க்குறது edappadi யோட கைதேர்ந்த கலை. அதை வந்து அவர் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை வந்து thevar சமுதாய மக்கள் வந்து கண்டிப்பான முறையில் புரிஞ்சுக்கிடணும், இது எதுக்காக இவர் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறது. ஒன்று, ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் தேனி மாவட்டத்திலையும் அதிமுக அடைஞ்ச படுதோல்வி, அதுக்கு தேர்தல் பொறுப்பாளராக இருந்த உதயகுமார் அவர்கள் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் இப்போ சசிகலா அவர்களை குற்றம் சாட்டி தன்னை அதிமுகவில் நிலைநிறுத்திக்கலாம்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது விஷயம், edappadi palanisamy அவர்கள் நெருக்கடி கொடுக்குறாரு உதயகுமாருக்கு, நீங்கள் வந்து சசிகலா அவர்களுக்கு எதிராக பேசுங்க, நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்தோட வாக்குகளை வந்து தக்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலப்போக்கில் மக்களுக்கு எப்படி போகும்னா, ஏன்னா நம்ம யோசிக்கும் போது கூட நம்ம சசிகலா அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கும் போது கூட நம்ம வந்து யோசித்தோம், என்னென்னா இந்த நேரத்தில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்களே, இது வந்து அவங்க மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம். ஆனால் அவங்க வந்து தெளிவான முடிவை தான் எடுத்திருக்கிறாங்க. என்னென்னா, இந்த நேரம் எந்த கட்சிகளுமே மக்கள் மீது ஃபோக்கஸ் பண்ணாது. மக்கள்கிட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்றதையோ இல்லை மக்களோட மனசில் இடம் பிடிக்கணுங்கிற நடவடிக்கைகளையோ வந்து இந்த நேரத்தில் எந்த கட்சிகளும் ஈடுபடாது. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா மின்கட்டண உயர்வு, தேர்தல் நேரம் வந்தப்போ தான் வந்து சலுகைகள் அறிவிப்பாங்க. இந்த நேரத்தில் மக்கள் மனசில் வந்து ஒரு வெறுப்பை சம்பாதிச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு கணக்கில் திமுக வந்து மின்கட்டண உயர்வை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ இந்த மாதிரி கேப்பில் வந்து நம்ம வந்து மக்கள் மனசு வந்து ஒரு எம்டியான மனநிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மக்கள் மனசில் இடம் பிடிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் சசிகலா அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அது ஒரு கணக்காக இருந்தாலும் அதான் இருக்கவே இருக்கிறாங்களே, நம்ம ஒரு செயல் செஞ்சாலே அதை எதுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அதிமுகவோட அமைச்சர்கள் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. அது எப்படினாலும் மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் போலரைசேஷனை உருவாக்கும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் ஜெயலலிதாவோடு இருந்து அவங்களோட ஆலோசனைகளை செஞ்சு அவங்களோட பயணிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நினைக்கிறத விட அதிகப்படியான சிந்தனைகள் இருக்கும். அவங்களோட காய் நகர்த்தல்கள் நம்மளால் யூகிக்கவே முடியாது, அந்த லெவலில் தான் இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது அவங்க செஞ்சது இவங்க செயல்படுறது எல்லாமே பார்க்கும்போது அவங்க நகர்த்தின காய் வந்து சரியான பக்கத்தில் தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அவங்க சுற்றுப்பயணம் ஆரம்பித்த உடனே உதயகுமாரோட பேச்சு இருக்குது. இந்த உதயகுமார், jeyakumar இந்த மாதிரி ஆட்கள் அதிமுகவில் உள்ளவங்க பேசுகிறது வந்து சசிகலா அவர்களுக்கு செல்வாக்கை மேலும் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர, நீங்கள் பேசுகிறது அதாவது கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுபடாது. இந்த மாதிரி பழமொழிகளை சொல்லி, அதுவும் காளிமுத்து அவர்கள் சொன்ன பழமொழியை நான் சொன்னேன்னு சொல்லி நீங்களே எடுத்து சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இன்னொன்று, அடிப்படை கட்டமைப்பே வந்து செதஞ்சு போச்சு. அதிமுகவோட அடிப்படை அதிமு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதிமுகவும் சரி திமுகவும் சரி அவங்களோட பலமே வந்து அடிப்படை கட்டமைப்பு தான். அந்த அடிப்படை கட்டமைப்பை வந்து அதிமுக இழந்துருச்சு அப்படிங்கிறது, குறிப்பாக தென் மாவட்டத்தில் இழந்துருச்சு அப்படிங்கிறது அனைத்து அரசியல் விமர்சகர்களாலும் பார்க்கப்படுது. ஏன்னா நீங்கள் வந்து மேல்மட்டத்தில், அதாவது பொதுக்குழு உறுப்பினர்களை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம், இல்லை வந்து அடுத்த முதலமைச்சர் ஆயிடலாம், அதிமுகவோட நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்துடலாம் அப்படின்னு நினச்சா அது பகல் கனவு, அது பலிக்காது. ஏன்னா அடிப்படை உறுப்பினர்கள் தான் இந்த அதிமுகவோட பலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலம் வரைக்கும் அதை பின்பற்றி தான் வந்து அடிப்படை உறுப்பினர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. அடிப்படை உறுப்பினர்களோட மனசை புண்படுத்துகிற விதமாக தான் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுடைய பேச்சும் அந்த அதோட வெளிப்பாடு தான். இன்னொன்று, உதயகுமார் அவர்கள் சொல்கிறாரு, ரெண்டு கோடி உறுப்பினர்களை கொண்டது அதிமுக அப்படின்னு. ரெண்டு கோடி உறுப்பினர்கள் எங்கெங்க இருக்காங்க? ஏடிஎம்கே, தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோட கூட்டணி வச்சு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பெற்ற வாக்குகள் என்ன? அதிமுக வந்து ஒரு கோடியே முப்பத்தொம்போது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்குது. தேமுதிக வந்து பதினெட்டு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்குது. புதிய தமிழகம் வந்து ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்குது.
மொத்த வாக்குகள் சேர்த்தாலே ஒரு கோடி ஐம்பத்தொம்போது லட்சம் வாக்குகள் தான். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ரெண்டு கோடி வாக்காளர்கள், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி பார்த்தா கூட உங்களுக்கு நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் வந்து ஷார்ட்டேஜ் ஆகுதே, அவங்கள நீங்கள் எங்கே எங்கே போய் நீங்கள் ஈடு கட்டுவீங்க சொல்லுங்கள்? உங்களோட வாக்காளர்கள் இப்போ நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தலில் கூட, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் edappadi palanisamy அவர்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொன்ன உடனே அதிமுக உறுப்பினர்களும் தேர்தலை புறக்கணிச்சிருக்கணும்ல, இல்லையே. போன திருப்பு போ போலான ஓ வாக்குகளை விட இந்த திருப்பு வாக்குகள் வந்து அதிகமாக தானே போலாக இருக்குது. அப்போ என்ன, அதிமுகவை சேர்ந்த உறுப்பினர்களும் ஏதோ ஒரு கட்சிக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. இந்த திருப்பு நீங்கள் விக்கிரவாண்டியில் நின்றுருந்தா டெபாசிட் இழந்திருப்பீங்க. அதனால தான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிங்க அப்படிங்கிறது மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சமூகம் சார்ந்து சசிகலாவை தாக்கிடலாம், இல்லை ச சமூகம் சார்ந்து சசிகலாவை ஒதுக்கிடலாம்னு நினச்சா அது எடுபடாது. அதை விட்டுட்டு மக்களுக்கு என்ன பணி செய்யணும் அப்படிங்கிறத கவனிங்க. rb உதயகுமார் அவர்கள் சசிகலா குறித்து கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீங்கள் சமுதாயத்துக்கு என்ன பண்ணீங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுனீங்க, இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவோட இருக்கும்போது தான் தேவருக்கு வந்து தங்க கவசம் வந்து பொருத்தப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் தான் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொன்னாங்க, நான் வந்து thevar சமுதாயத்தில் பிறக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட அவங்க பேசியிருந்தாங்க. சொல்லப்போனால் அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ, அதாவது ஜெயலலிதா உயிரோடு இருந்த நேரங்களில் ஆட்சியில் இருந்தப்போ ஒட்டுமொத்த தமிழகமே சொல்லிச்சு அதிமுகங்கிறது thevar கட்சி அப்படிங்கிற அளவுக்கு. அந்த அளவுக்கு கொண்டு போனதுக்கு காரணம் வந்து சசிகலா அவர்கள் தான். இன்னொன்று, இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, உங்களை பார்த்து நாங்கள் கேள்வி கேட்குறதுக்கு காரணமும் அதுதான். நீங்கள் அமைச்சராக இருந்ததுக்கும் இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறதுக்கும் காரணம் நீங்கள் thevar சமுதாயத்தில் பிறந்தீங்கிற ஒரே காரணம் தான். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சொந்த சமுதாயத்தை விம விமர்சிக்கிறதையும் சொந்த சமுதாயத்தை அரசியல்வாதிகளை விமர்சிக்கிறதையும் விட்டுட்டு நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ண முடியும்? அதிமுகவில் இருந்துக்கிட்டு அதிமுகவில் வந்து thevar சமுதாயத்தை ஒதுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறத உங்களோட தலைமைக்கு எடுத்து சொல்லி வருங்காலங்களில் mukkulathor சமுதாயத்தை ஒருங்கிணைச்சு நம்ம எப்படி வாக்குகளை பெறலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசிக்கணுமே தவிர, தொடர்ந்து thevar சமுதாயத்துக்கு எதிராகவும் thevar சமுதாயத்தோட அடையாளமாக பார்க்கக்கூடிய sasikala, ops, ttv dhinakaran இவங்களுக்கு எதிராகவும் நீங்கள் கருத்துக்களை சொல்கிறது மூலமாக மக்கள் மத்தியில், குறிப்பாக thevar சமுதாயத்து மக்கள் மத்தியில் உங்களுக்கு வெறுப்பு தான் ஏற்படுமே தவிர நல்ல அபிப்பிராயம் ஏற்பட போவது இல்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.